மேட்டூர் பவானி அப்படின்ற ஒரு ஏரியா. அங்கே வந்து வெள்ளி திருப்பூர்ன்ற ஏரியாவில் இருக்கும். இங்கே வந்து புடலை கொடி போட்டிருக்காங்க, பார்த்தா தெரியும். கொடி போட்டு இப்போ தான் பந்தல் ஏற்றி விட்ருக்காங்க. குறிப்பிட்ட நாள் ஆச்சு, சம்திங் ஆச்சு, ஒரு மூணு மாதம்னு வச்சுக்கலாம், இல்லை ரெண்டு மாதம்னு வச்சுக்கலாம். தலை வெஞ்சிட்ருக்கு, பூ எடுத்துருக்கு பாருங்கள், தலை எடுத்துகிட்ருக்கு, கொடி ஏற்றி விட்ருக்கு. இப்போ கொடி மேலே ஏறுது, ஏறி இப்போ இங்கே படர ஆரம்பிச்சிருச்சு, ஃபுல்லாக பறந்துட்டுருக்கு. இது ஃபுல்லாகவே ஒரு நாலு அஞ்சு ஏக்கர் பக்கம் போட்டிருக்காங்க டோட்டலாகவே. இது வந்து இப்போ ரீசெண்டாக வச்சுருக்க பயிர் வச்சு இப்போ ஒரு ரெண்டு மாதத்தில் இப்போ ஏறிட்டுருக்கு. ஒன்று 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 இப்போ தான் கொடி மேலே ஏறுது, நூல் கட்டி விட்ருக்கு. இது வந்து அதுலேருந்து ஒரு மாதம் தள்ளின ஒரு பயிர் அங்கே பக்கத்தில் இருக்கு பாருங்கள். அது வந்து ஒரு மாதம் நியர்பை வித்தியாசம் இருக்கும். இது வந்து கொடி படர்ந்த பறந்துருச்சு, மேலே கொடி படர்ந்து பூ எடுத்துருச்சு. ஒரு பயிர் பூ எடுக்கிறதுனா முப்பது டு நாற்பது நாள் ஆகும் பொதுவாகவே. நாற்பது நாள் ஐம்பது நாள் வச்சுக்கலாம். பூ எடுக்க ஆரம்பிச்சு இந்த பூ தான் வந்து காயாக மாறும். சின்னதாக மொக்கு மாதிரி வந்து இப்போ இந்த மாதிரி மொக்காக வரும். இந்த மொக்கு தான் அப்படியே பூவாக மாறி காயாக மாறும். இந்த மொக்கு குட்டி குட்டியாக மொக்கு இருக்குது பாருங்கள். இந்த மொக்கு வந்து அப்படியே பூவாக காயாக மாறும். இது அப்படியே படர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இங்கே இருக்குது பாருங்கள் புடலை. இந்த பூ வந்து இப்படி காயாக மாறும் வெரைட்டி. இது வந்து ரொம்ப லென்த்தான காய் கிடையாது. இது வந்து நார்மல் புடலைன்னு சொல்லுவாங்க, நாட்டு புடலை கிடையாது. இந்த மாதிரி இருக்கும் பிஞ்சு, அதே போல் குட்டி பிஞ்சு, இந்த மாதிரி ஃபுல்லாக மாறும். எக்கச்சக்கமாக வந்துருக்கு, அப்படியே ஏகமாக இருக்குது. இது வந்து அந்த பெட்டு சிஸ்டம் போட்டிருக்காங்க. இந்த பெட்டு போட்டிருக்கு தெரியுங்களா? ஃபுல்லாக பெட்டு பெட்டாக போடுவாங்க. ஆல்ரெடி போன வருஷம் பக்கத்து பெட்டு போட்டு பக்கத்து பெட்டு அழிச்சிட்டாங்க, போடலை. இது முடிஞ்சிச்சு. அதனால் இப்போ அடுத்த பெட்டு போட்டிருக்காங்க. ஒரே பெட்டில் திரும்ப திரும்ப போட்டால் வராது, அந்த கணக்கு தான். ஏன்னா ஆர்கானிக் மூலியமாகவே போனோம் அப்படின்னா உங்களுக்கு ஈல்டு வந்துகிட்டே இருக்கும் பல வருஷத்துக்கு. கெமிக்கல் ஃபீல்டு அப்படின்னா அந்த அந்த பெட்டு அந்த நிலத்தோட மண் வளம் போயிடும். திரும்ப அந்த மண் வளத்தில் ஒரு உயிர் கொண்டு வர முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஆர்கானிக் ஃபார்மிங் பண்ணுறதுனால உங்களுக்கு ரிசல்ட்டும் நல்லாயிருக்கும். ஈல்டு கொஞ்சம் கம்மியாக இருந்தாலுமே உங்களுக்கு நிலையான ரிசல்ட் கிடைக்கும்னு வச்சுக்கலாம். வருஷக்கணக்காக பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபார்மிங் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மூவ் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும். அப்புறம் இந்த நோய் தாக்குதல் இல்லாமல் கொண்டு வரலாம். இப்போ இந்த மாதிரி இப்போ சொல்லுவாங்க, இது வந்து உங்களுக்கு ஒரு பூச்சி மாதிரி சொல்லுவாங்க, இன்னொரு பக்கம் பாம்பொறிம்பாங்க, கோலைப்பூச்சிம்பாங்க. ஒரு ஒரு நோய் ஒன்று ஒன்று சொல்லுவாங்க. உங்களுக்கு இந்த வெள்ளை கொசு மாதிரி வரும். அப்புறம் இந்த பழையும்பாங்க, ஃப்ரூட் ஃப்ளைம்பாங்க, அது வந்து இதில் அதிகமாக வருது. குளவி கொட்டுற பிரச்சனை வரும். இது எல்லாமே கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. புடலங்காய் எத்தனை வந்துட்டுருக்கு, நல்லா தடிமனாக இருக்குது இதெல்லாம்.
இது நியர்பை சம்திங் ஏக்கர் வச்சுருக்காங்க. இது போக மூணு ஃபீல்டு பக்கத்தில் ஒரு ஃபீல்டு இருக்குங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம்.